வணக்கம்ங்க, நான் உங்கள் தினேஷுங்க. இருபத்தி நாலு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஒட்டன்சத்திரம் மார்க்கெட் காய்கறி விலை நிலவரம் பார்க்கலாங்க. நம்ம சேனல் இன்றைக்கி தான் ஃபஸ்ட் டைம் வந்தீங்கன்னா விவசாயம் சம்மந்தப்பட்ட பதிவு, மார்க்கெட் பதிவு தெரிஞ்சுக்கோன்னு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஒட்டன்சத்திரம் மார்க்கெட் தக்காளி பார்த்தீங்கன்னா பதினஞ்சு கிலோ கொண்ட பாக்ஸ் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் குவாலிட்டியாக இருந்தால் நூற்றி ஐம்பது வரைக்கும் விற்பனையாக இருக்குதுங்க. செகண்ட் குவாலிட்டி தக்காளி எழுபது ரூபாயிலிருந்து விற்பனையாக இருக்குதுங்க. பச்சை மிளகாய்ங்க, சம்பா மிளகாய், உருண்டை மிளகாய் ரெண்டு டைப் வருதுங்க. சம்பா மிளகாய் பார்த்தீங்கன்னா பதினாலு டு பதினாறு பதினேழுங்க சம்பா. உருண்டை பத்து ரூபாயிலிருந்து பதினெட்டு ரூபா வரைக்கும் விற்பனையாக இருக்குதுங்க. அதிகபட்ச விலையே பார்த்தீங்கன்னா மிளகா பதினெட்டு ரூபாய்ங்க. இந்த சமயத்தில் பார்த்தீங்கன்னா மிளகாய் விலை வந்து ரொம்ப ரொம்ப டவுனாக தான் இருக்குதுங்க. அவரைக்காய்ங்க, அவரைக்காய் பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ ஃபஸ்ட் குவாலிட்டியாக இருந்தால் பதினெட்டு ரூபாய்க்கு விற்பனையாக இருக்குதுங்க. பீட்ரூட்டுங்க, பீட்ரூட் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு குவாலிட்டி தெளிவான பீட்ரூட் ஒரு கிலோ பார்த்தீங்கன்னா அஞ்சு ரூபா தானுங்க. அஞ்சு ரூபாயிலிருந்து கீழே தான் விற்பனையாக இருக்குதுங்க. இஞ்சி ஒரு கிலோ அதிகபட்ச விலை நாற்பது டு அறுபது ரூபா வரைக்கும் இஞ்சி வந்து விற்பனையாக இருக்குதுங்க. ஒட்டன்சத்திரம் மார்க்கெட்டில் வெங்காயம் பார்த்தீங்கன்னா விலை வந்து டவுன் ஆகிட்டே தான் வந்துட்டு இருக்குதுங்க. அறுபத்தஞ்சு ரூபாய்க்கு விற்ற வெங்காயம் ஐம்பத்தஞ்சாயி ஐம்பதாயி இன்றைக்கி அதிகபட்ச விலை நாற்பத்தி எட்டு ரூபா வரைக்கும் விற்பனையாக இருக்குதுங்க. இருபது ரூபாயிலிருந்து நாற்பத்தி அஞ்சு நாற்பத்தி எட்டு ரூபா வரைக்கும் சின்ன வெங்காயம் ஒரு கிலோ விற்பனையாக இருக்குதுங்க. பெரிய வெங்காயம் ஒரு கிலோ ஃபஸ்ட் குவாலிட்டி முப்பது டு நாற்பது வரைக்கும் விற்பனையாக இருக்குதுங்க. பூண்டு ஒரு கிலோ ஃபஸ்ட் குவாலிட்டி பூண்டு இருந்தால் நூறுரூவாயிலிருந்து நூற்றி இருபது ரூபா வரைக்கும் பூண்டு வந்து விற்பனையாக இருக்குதுங்க. கத்திரிக்காய்ங்க, கத்திரிக்காய் ஒரு கிலோ பார்த்தீங்கன்னா அஞ்சு ரூபாயிலிருந்து பத்து ரூபா வரைக்கும் கத்திரிக்காய் வந்து விற்பனையாக இருக்குதுங்க. பொரியல் தட்டைங்க ஒரு கிலோ ஃபஸ்ட் குவாலிட்டி பொரியல் தட்டையாக இருந்தால் பத்து ரூபா வரைக்கும் விற்பனையாக இருக்குதுங்க. பத்து ஃபஸ்ட் குவாலிட்டி காய் பத்து ரூபா தானுங்க. முருங்கைக்காய்ங்க, கரும்பு முருங்கை எண்பதுக்கும் மரத்துக்காய் எழுபதுக்கும் செடி முருங்கை எண்பதுக்கும் விற்பனையாக இருக்குதுங்க. பாவக்காய்ங்க ஒரு கிலோ ஃபஸ்ட் குவாலிட்டி தெளிவாக இருந்தால் பாவக்காய் பார்த்தீங்கன்னா பதினஞ்சு ரூபாயிலிருந்து இருபது ரூபா வரைக்கும் பாவக்காய் வந்து விற்பனையாக இருக்குதுங்க. சுரைக்காய் பார்த்தீங்கன்னா நார்மல் சுரை ஒன்றாயிரம் ரூபாய்ங்க. பேப்பர் சுரை பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரம் ரூபாய்ங்க. பந்தல் சுரை நாலு ரூபாய்ங்க. சுரைக்காய் விலை ரொம்ப வீழ்ச்சிங்க, இன்னும் எந்த மாற்றமும் இல்லைங்க கடந்த ரெண்டு மாதங்களாக. கொத்தமல்லி தழை பார்த்தீங்கன்னா ஒரு கைப்பிடி அளவான கட்டு ஆறு ரூபாயிலிருந்து எட்டு ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. வெண்டங்காய் ஒரு கிலோ ஃபஸ்ட் குவாலிட்டி தெளிவான அண்டையாக இருந்தால் இருபத்தி அஞ்சு ரூபா வரைக்கும், இருபது டு இருபத்தி அஞ்சு ரூபா வரைக்கும் வெண்டங்காய் வந்து விற்பனை ஆகிருக்குதுங்க. கோவக்காய்ங்க ஒரு கிலோ பன்னெண்டு ரூபாயிலிருந்து பதினெட்டு ரூபா வரைக்கும் கோவக்காய் வந்து அதிகபட்ச விலையாக வந்து விற்பனையாக இருக்குதுங்க. எலுமிச்சம்பழம் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் குவாலிட்டி எலுமிச்சம்பழம் ஒரு கிலோ எழுபது ரூபாய்க்கு விற்பனையாக இருக்குதுங்க. செகண்ட் குவாலிட்டியில் நாற்பது ரூபாயிலிருந்து விற்பனையாகுதுங்க.
புடலங்காய்ங்க. புடலங்காய் பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ ஃபஸ்ட் குவாலிட்டி புடலங்காய் இருந்தால் ஒம்பது ரூபாய்க்கு விற்பனையாக இருக்குதுங்க. செகண்ட் குவாலிட்டியில் அஞ்சு ரூபாயிலேருந்து விற்பனை ஆகுதுங்க. கொத்தாவரங்காய்ங்க. இது வந்து சீனி அவரைக்காயின்னு கூட சொல்லுவாங்க. ஒரு கிலோ பதினஞ்சு ரூபாயிலிருந்து இருபது ரூபா வரைக்கும் விற்பனையாக இருக்குதுங்க. அரசாணிக்காய்ங்க. அரசாணிக்காய் பார்த்தீங்கன்னா இன்னும் கடும் வீழ்ச்சியாக தான் இருக்குதுங்க. ஒரு கிலோ மூணு ரூபாயிலிருந்து ஏழு ரூபா வரைக்கும் அரசாணிக்காய் வந்து விற்பனையாக இருக்குதுங்க. பூசணிக்காய்ங்க. பூசணிக்காய் பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ அஞ்சு ரூபாயிலிருந்து பத்து ரூபா வரைக்கும் பூசணிக்காய் வந்து அதிகபட்ச விலை விற்பனையாக இருக்குதுங்க. வேறு ஏதாவது தகவல் வேணால் நம்ம சேனலை கமெண்ட் பண்ணுங்கள். விவசாயம் சம்மந்தப்பட்ட பதிவு பார்க்கணுன்னா நம்ம சேனலை தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. எந்த பட்டத்தில் என்ன நடவு செய்யலாம், அந்த வந்து எப்படி பராமரிக்கிற முறை, அனைத்து விதமான பதிவுகளும் பார்த்தீங்கன்னா நம்ம சேனலில் கொடுத்துட்டே இருக்கிறேங்க. இது நம்ம நர்சரி வச்சுக்கிறோங்க. நம்ம நர்சரிங்க. விவசாயம் தக்காளி கத்திரி நாற்று நம்ம நாற்று கிடைக்குதுங்க. நாற்று எந்த ஒரு நாற்று வேணால் நம்மளுக்கு கால் பண்ணுங்கள். விவசாயம் சம்மந்தப்பட்ட பதிவு வேணால் கமெண்ட் பண்ணுங்கள். முடிஞ்ச வரைக்கும் அனைத்து விவசாயிகளுக்கும் நம்ம வீடியோ வந்து கொண்டு சே சேர்க்கணும், அதான் நம்ம நோக்கமேங்க. நன்றி, வணக்கம்.